Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பத்தும் மாறனும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் நடக்கிற இடத்துல கலாட்டா பண்ணவும் நம்ம ஆறுமுகத்துக்கு பயங்கரமா கோபம் வந்து உள்ளார போயிட்டு அருவாளை எடுத்துக்கிட்டு வெட்டுறதுக்காக சீறி பாயிராப்ல. இதை பார்த்த அன்னபூர்ணி சிவா கிட்ட சொல்லி அவனை எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு உடனே எல்லாருமே சேர்ந்து ஆறுமுகத்தை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம ஆறுமுகத்தை கொண்டு போய் ஒரு ரூம்ல போட்டு பூட்டிடுறாங்க. பூட்டிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா மாறன் சண்முகத்தை வந்து பாத்தீங்கன்னா வெளியே போக சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மாறன் சண்முகம் பயங்கரமா அங்க இருக்கிறவங்கள மிரட்டினது மட்டும் இல்லாம நேரா போய் மாப்பிள்ளை கன்னத்திலேயே ஓங்கி ஒரு அறைய விட்டுறாப்ல. இதெல்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த மக அப்படியே கமுக்கமா போயிட்டு ஆறுமுகத்தை பூட்டி இருக்கிற அந்த டோரை ஓபன் பண்ணி விட்டு எதுவுமே தெரியாத மாதிரி போயிடுது. அதுக்கப்புறம் ஆறுமுகம் என்ன செய்யறாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா கதவை திறந்துட்டு மறுபடியும் ஒடியாந்து மாறனையும் சம்பத்தையும் அடிக்கலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு எஸ்ஐ வந்துடுறாப்ல, சஞ்சய் வந்துடுறாப்ல. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், போலீஸ் படையோட வந்ததுனால மாறனையும் சண்முகத்தையும் அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மினிஸ்டர் பந்தோபஸ்துக்கு போனேன், அதான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஏதோ ஏதோ பொய்ய அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல நண்பர் சஞ்சய். இதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுல மாப்பிள்ளையோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இதுக்கப்புறமும் என் பையனை உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, ஏன்னா என் பையன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே பயப்படுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்க உங்களுக்கு பந்தோபஸ்தா இருக்கோம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி அந்த நிச்சயதார்த்தமும் அப்புறமா நடந்து முடிஞ்சிடுது. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல சஞ்சய் மாறனை கூப்பிட்டு வச்சு, நான் என்ன செய்ய சொன்னேன், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அந்த ஆறுமுகத்தோட கையை வெட்டத்தானே சொன்னேன், நீங்க என்னடானா நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிச்சயம் பண்ண பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு உடனே, இல்ல இல்ல நீங்க சொன்ன மாதிரி தான் செய்யலாம்னு போனோம், ஆனா அந்த அன்னபூர்ணி சொல்லி சிவாவும் எல்லாரும் சேர்ந்து ஆறுமுகத்தை ரூம்ல போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ண முடியும், அப்பயும் ஆறுமுகம் கதவெல்லாம் உடைச்சுக்கிட்டு வந்தான், ஆனா அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க, ஒரு 10 நிமிஷம் லேட்டா வந்திருந்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆறுமுகத்தோட கையை 2 துண்டா வெட்டி இருப்பேன் அப்படின்னு டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல இந்த பக்கம் மாறன். இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.